அந்த ஹாட்ஸ்பாட் டூவில் அவர்கிட்ட சொன்ன பாக்கி ரெண்டு கதையை எடுப்பீங்களா?
சார் ஆக்சுவலி எட்டு கதை சார்.
எட்டு கதையா? அவர் நாலுன்னு கம்மியாக சொல்லிட்டாரு.
எட்டு கதை இல்லை, எட்டு கதை முதல்ல ஒரு சீரீஸாக பண்ணுறது பண்ணுறதா இருந்தது. அதுக்கப்புறம் அதை நாளை வந்து ஒரு படமாக பண்ணுறதா மாற்றணும். ஸோ நாலு கதை அவர்கிட்ட சொன்னேன், அதுதான் பண்ணுறதா இருந்தது. பட் அது ரெண்டாயிரத்தி இருபதில் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அப்படியே டைம் ஆக ஆக ஒரு ரெண்டு கதையை மாற்றணும். அது அவர்கிட்ட சொல்லலை.
அந்த எட்டு கதையும் இந்த மாதிரி கதைகளா? நான் கேட்குறது அந்த மாதிரி கதைகளா?
அந்த மாதிரினா எந்த மாதிரி சார்?
இந்த மாதிரி கதையான்னு.
நீங்கள் எந்த மாதிரி நினைக்கிறீங்களோ அந்த மாதிரியாவும் இருக்கலாம், வேற மாதிரியாவும் இருக்கலாம், தெரியல சார்.
அப்புறம் ஒரு விஷயம், நாங்கள் உங்களை வந்து ட்ரெய்லர் லான்ச் அப்போ கொஞ்சம் கேட்டோம், வருத்தப்பட்டோம் அப்படின்லாம் சொன்னீங்க. அப்புறம் படத்தை ரொம்ப பாராட்டினோம். ஆனால் அதை கொஞ்சம் அட்வான்டேஜாக எடுத்துட்டீங்களோ?
ஏன் சார், ஏன் அப்படி சொல்கிறீங்க
இங்கே இருக்க போஸ்டர் பாருங்கள், பாக்கி எல்லாரும் கையை சும்மா வச்சுக்கிட்டு இருக்காங்க, அவர் மட்டும் அவர் கையில் மட்டும் அது ஏன் அதை கட் பண்ணியிருக்கலாமே?
சார்? அந்த கேரக்டர் அது சார்,
அந்த கேரக்டர் தான் படத்தில் இருக்குது, எதுக்கு இங்கே?
மக்களுக்கு தெரியப்படுத்தலாம் சார். எல்லாத்துலேயும் குத்த கத்தை பிடிச்சா எப்படி சார்?
இல்லை இல்லை, அதுவும் டாப்பில் தூக்கி வச்சுருக்கீங்க.
சரி, அதெல்லாம் எதாச்சியா நடிக்கிறேன் சார். போஸ்டர் டிசைனர் தான் திட்டணும் சார், வேலு சொல்கிறாப்புல.
நீங்கள் பார்க்காமல ஓகே பண்ணியிருப்பீங்க போஸ்டரை.
இல்லை சார், இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு யோசிக்கல.
இந்த அட்வான்டேஜ் வேணாம், நீங்கள் நல்லா கருத்தை சொல்கிறீங்க, அது நேரடியாக வந்துடுங்க.
Right right right
இந்த மாதிரி நெகட்டிவ் இது அடுத்த படத்துக்கும் பண்ணாதீங்க. ஏன்னா கண்டிப்பாக இது வந்து நமக்கு எல்லாருக்குமே சின்ன வயசில் இது என்னன்னு தெரியாது, ஆனால் இன்றைக்கி எல்லாருக்குமே தெரியும்.
okay okay sir. இல்லை சார், ஆனால் இந்த அவேர்னஸ் தேவையில்லை,
அதான் அது தேவைங்க. ஆனால் நம்ம அப்பா நம்ம கையில் கொடுத்தா இதெல்லாம் கற்றுக்க கொடுத்தாங்க, அதுக்காக கேட்குறோம்.
அது கரெக்டு தான்.
அது எனக்கே, நானே மீடியாவில் கொஞ்சம் ஜாலியான பர்சன் தான், எனக்கே ஒருத்ததுன்னா மற்றவங்க நிலமையை யோசிச்சு பாருங்க.
சரி, இல்லை ஓகே சார், சரி ஓகே, அடுத்த வாட்டி யோசிச்சுக்கிறோம் சார். Thank you.
இல்லை, படம் பேர் தான் ஹாட்ஸ்பாட்னு வச்சாங்க. கொஞ்ச நேரத்தில் இந்த இடத்தையும் ஹாட்ஸ்பாட் ஆக்கிட்டீங்க. டைரக்டர் கொஞ்ச நேரத்தில் சூடாயிருப்பார் போல இருக்குது. ஐயோ என்னடா என்ன கேள்வி கேட்குறாருன்னு. என்ன அவ்வளோ கோவம்? செகண்ட் கதை ரெண்டு கதையும் எடுக்கலன்ற கோவமா, இல்லை எடுன்ற கோவமா?
இல்லை, எடுன்ற ஆதங்கம். ஏன்னா அந்த ரெண்டு கதை ரொம்ப நல்லாயிருக்கும், அது வேறு லெவலில் இருக்கும். நான் இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன், விக்னேஷ் கார்த்திக்கை பற்றி. வீணாலே விஜயகாந்த் சார் மாதிரி வெற்றி தான், விஜய் சார் மாதிரி விக்னேஷ் கார்த்திக். ஸோ அவர் மேலே வச்சுக்கிற நம்பிக்கை தான், அது வேறு லெவலில் இருக்கும். வெயிட் பண்ணுங்கள்.
இது நல்ல ஐடியாவாக இருக்குது சார், மேபி இதை யூஸ் பண்ணிக்கிறேன். ஆமாம், இந்த கோஇன்சிடென்ஸ் நானும் யோசிக்கல, அது இது இனிமேல் தான் சார் யோசிக்கணும். Thank you.
இல்லை, அதே மாதிரி டேரக்டர் சார், மூணு மூணு நாலு ப்ரொடியூசர் இருக்காங்க, உங்களை நடிக்க வைக்கணும்னா நீங்கள் ஒரு பத்து லட்சம், நீங்கள் ஒரு இருபது லட்சம் அப்படி தனியாகவும் போட்டுடலாமே மீட்ரு.
சொல்லுங்கள் சார்.
ஏன்னா அவரை மட்டும் நடிக்க வச்சுருந்தீங்கல்ல, அதுக்காக கேட்குறேன்.
No comments.
அது இருக்கட்டும். ஒரே ஒரு கொஸ்டின், அந்த படத்தில் லாஸ்ட்டாக அந்த லட்சுமி கேரக்டர், அந்த கலையரசன் அந்த கேரக்டரில் மீடியாக்கள், அதாவது டிவி மீடியாவை டேரிங்காக பண்ணியிருந்தீங்க. இதுக்கு முன்னாடி lakshmy ramakrishnan அவங்க எபிசோடை மட்டும் வச்சு ஒரு படம் பண்ணியிருந்தாங்க.
அருவி.
இல்லை இல்லை சொல் சொல்வதெல்லாம் உண்மை, அதான் அந்த அருவி அந்த கேரக்டர். ஆனால் வந்து நீங்கள் வந்து டேரிங்க, உங்களுக்கு மீடியா சைட்லேருந்து சப்போர்ட் நல்லாவே இருக்குது. டிவி மீடியா சைட்லேருந்து யாராவது என்னப்பா, ஏன்னா நீங்களும் டிவி மீடியாவில் வேலை பார்த்ததா கேள்விப்பட்டேன் நான், என்னப்பா அப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு யாராவது வருத்தப்பட்டாங்களா? இது ஒரு கேள்வி. அப்புறம் இன்னொரு கேள்வி, அதையும் கேட்டுறேன் நான், ஏன்னா இதோட முடிக்க சொல்லிட்டாங்க. இன்னொரு கேள்வி, இன்னொரு கேள்வி, அதாவது இந்த படம் நீங்கள் இப்போ தவிக்கிறீங்கள, இந்த செகண்ட் வீக்கு புஷ் பண்ண வேண்டியிருக்குது, படம் நல்லா இருக்குன்னு டாக் போய் இப்போ தான் மக்கள் வர்றாங்கன்ட்டு, இந்த படத்துக்கு ப்ரொமோஷன் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தால் இன்னும் கொஞ்சம் மொதல் வாரமே ரீச் இன்னும் பெரிய லெவலில் இருந்திருக்கும், இன்னும் கொஞ்சம் தெரிஞ்ச ஸ்டார்ஸ் இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற ஃபீல் எங்கேயாவது உங்களுக்கு ஏற்பட்டுதா? ஏன்னா இப்போ ஒரு இப்போ ஜிவி பிரகாஷ் கல்வன் பார்த்தீங்கன்னா முத நாளே கொஞ்சம் தூக்குனுச்சு, அவருக்கு ஒரு வேல்யூ இருக்கிறனால உங்களுக்குமே அந்த அடியில் அது ஏற்பட்டிருக்கும். ஆனால் இந்த படத்துக்கு இப்போ தான் கூட்டம் வருது, ஆனால் உங்களுக்கு தேட்டர் கிடைக்க மாட்டேங்குதுன்னு வருத்தப்பட்டீங்க. இந்த ப்ரொமோஷன் சைடு இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு டெய்லியில் விளம்பரம் கொடுத்துட்டு ரெண்டு டிவியில் விளம்பரம் கொடுத்தா பத்தாது, அது கொஞ்சம் வீக்காக இருக்குதோன்னு எனக்கு தோணுச்சு. அதை பற்றியும் சொல்லுங்கள் கொஞ்சம்.
ஓகே, முதல் கேள்வி, மீடியாவில் இருந்து யாரும் என்கிட்ட பேசல. நான் ஃபுல் மீடியாவையெல்லாம் எதுவும் தப்பாக சொல்ல சார். அது அதில் அந்த அந்த மாதிரி ஷோ, அதுவும் அந்த மாதிரி ஷோவில் குழந்தைங்களை இப்படி யூஸ் பண்ணுறது மட்டும்தான் தப்புன்னு சொல்லியிருக்கேன்.
சரியாக சொல்லியிருந்தேன், அதுக்கு ஏதாவது எதிர்பார்த்தாங்க.
அவங்க தப்பாக யூஸ் பண்ணுறாங்கன்றதை நான் சரியாக சொல்லியிருக்கேன். என்கிட்ட யாரும் பேசல சார். ப்ரொமோஷன் வந்து தெரியல சார், நல்லா தான் பண்ணிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். அதாவது சின்ன படம், சின்ன ப்ரொடியூசர், அவங்களால என்ன பண்ண முடியுமோ அதை கரெக்டாக. பெரிய ப்ரொடக்ஷன்னா அது டோட்டலாக வேறு, சின்ன படம் சின்ன ப்ரொடக்ஷன் அவங்க ஏற்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஆடியன்ஸ் வந்து நீங்கள் அடியே கம்பேர் பண்ணி சொன்னீங்க, இந்த வாரம் வெள்ளிக்கிழமையே ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு எல்லா ஷோவுமே. வெள்ளிக்கிழமையே சாட்டர்டே ஷோ ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு, இப்போவே சண்டே ஷோ ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு. ஸோ அந்த வகையில் பயங்கர ஹாப்பி தான். நான் ஆதங்கமாக என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஹவுஸ்ஃபுல் எல்லா ஷோவும் நாளைக்கு ஷோ இன்னைக்கே ஹவுஸ்ஃபுல் ஆகுது. ஆனால் ஷோஸ் கம்மியாக இருக்குது. ஆடியன்ஸ் தேட்டருக்கு வர்றதுக்கு அவங்களுக்கு தேட்டரில் ஷோஸே ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ லூக்ஸில் மூணு மணி ஷோ இருக்குது, அதுக்கப்புறம் ஈவினிங் ஷோ நைட் ஷோ இல்லை. அந்த தேட்டரில் பார்க்கணும், அந்த ஏரியாவில் பார்க்கணும்னு நினைக்கிறவனுக்கு வேற ஷோவே, அவன் அங்கேருந்து இங்கே ஆம்பா மாலுக்கு வரணும். இல்லைன்னா நைட் நைட் ஷோ மெரினா மாலில் இருக்குது, ஓஎம்ஆர் மெரினா மாலுக்கு போகணும், வேற எங்கேயும். அதான் ரொம்ப கம்மியான ஷோஸ் இருக்குது. அதை தான் தேட்டர் சைட்லேயும் டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்லேயும் ஷோஸ் கொடுத்தீங்க அப்படின்னா சின்ன படங்கள் சர்வைவ் ஆகும். இது எல்லா சின்ன படம் சார்பாக தான் நான் சொல்கிறேன். படம் நல்லா இல்லைன்ற பட்சத்தில் ஒன்றுமே பண்ண முடியாது. பட் நல்ல டாக் இருக்குது, வேர்ட் ஆஃப் மவுத் நல்லா இருக்குது, மக்கள் வந்து பார்க்குறாங்க, எல்லாமே பாசிட்டிவ். ஹவுஸ் ஷோஸும் ஹவுஸ்ஃபுல் ஆகும்போது ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்றதான் ரெக்வஸ்ட்டாக சொல்கிறேன் சார்.
சுபா சுபாஷ் சுபா
சொல்லுங்கள் சார். சார் இண்டஸ்ட்ரியிலேருந்து இன்னும் எத்தனை பேர் பார்த்தாங்கன்னு தெரியல. ஸோ அதனால மஞ்சும்மல் பாய்ஸ் கமல் சார் பார்த்து யாராவது அந்த மாதிரி சொல்கிற மாதிரி யாராவது பார்த்து சொன்னாங்கன்னா சந்தோஷமா இருக்கும். ஆ பாலா சக்திவேல் சார் பார்த்தாரு சார். பார்த்துட்டு அவரு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு வீடியோ கொடுத்துருந்தாரு. வேற டைரக்டர்ஸ் யூனியன் ஷோவில் பேரரசு சார் அப்ரிஷியேட் பண்ணார், அயோத்தி டைரக்டர் வந்திருந்தாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர். ஆனால் தனியாக அவங்களா பார்த்துட்டு எனக்கு கால்ஸ் வந்து இன்னும் வரல சார். அதான் பார்த்தாங்களானே தெரியல. ஸோ மேபி அவங்களுக்கும் இந்த ட்ரெய்லர்னால ஒரு ஹெசிடே ஹெசிடேஷன் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அப்படி கிடையாது. அதான் இது முழுக்க முழுக்க குடும்பங்கள் பார்க்க வேண்டிய குடு குடும்பங்கள்லாம் குழந்தைகள் அல்லாது குடும்பங்கள் பார்க்க வேண்டிய படம். ஸோ இது முடிஞ்ச அளவுக்கு அதை புஷ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பார்த்தாங்கன்னா நல்லாயிருக்கும். Thank you.
Subhash Subash அவருக்கு அவர் உங்ககிட்ட தக்காளி சட்னி story சொல்லும் போது ஓப்பனிங் சீனே இதான் வைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாரா?
சொல்லுங்க. ஆ ஆ இல்லை, அது ஸ்கிரிப்ட்லேயே இருந்துச்சு. இதுதான் வந்து அவனோட கேரக்டர், அவனோட அவன் என்ன பண்ண போறான்றதை முன்னாடி ஒரு கிளிம்ஸாக ஃப்ரண்ட்ல வச்சுருந்தாரு.
Thank you.
Ah ரெஃபரன்ஸ்ன்னு இல்லை, ரெஃபரன்ஸ்ன்னு இல்லை. இதுக்கு முன்னாடி அஹ், இந்த கேரக்டர் வந்து மேல் ப்ராஸ்டியூஷன் பற்றி மட்டும் இல்லை, அதில் அவனோட ஐடியாலஜி, லவ் வேற லஸ்ட் வேறன்னு சொல்கிறவனோட ஐடியாலஜி பற்றி தான். ஸோ அதுதான் மெயினான ஒரு விஷயமா பண்ணாங்க.
Thank you.